அனைவருக்கும் வணக்கம். june matha rasi palan 2025. இந்த ஜூன் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா இப்ப நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜூன் மாத ராசி பலன்கள் காலச்சக்கரத்துக்கு பத்தாவதா வரக்கூடிய மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்து நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகுடைய சஞ்சாரம். மூன்றாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம். நம்முடைய ராசிநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல. நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன் புதன் இணைவு மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். ஆறாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம் முதல் ஆறு நாட்கள் மட்டும் இருக்கும். ஃபைனலா அஷ்டமத்துல கேது. கிரகங்கள்லாம் ரொம்ப அழகா தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்துல கரெக்டா ஆறாம் தேதி பார்த்தோம்னா புதன் பெயர்ச்சியும் இருக்கு, செவ்வாய் பெயர்ச்சியும் இருக்கு. ஆறாம் தேதி வந்து புதன் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட போய் இணைகிறாரு. புதன் வந்து இந்த மாதத்துல ஆட்சி, ஆறாம் தேதிக்கு மேல புதன் வந்து ஆட்சி ஆயிடுவாரு. அதே போல செவ்வாய் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமாகி அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மேலும் கேதுவோட வந்து இணைகிறாரு. இது அவ்வளவா சிறப்புன்னு நம்ம சொல்றதுக்கு இல்ல, கொஞ்சம் மைனஸ் தான் இந்த அமைப்பு. அதே போல சுக்கிரன் மாதத்துடைய கடைசியில பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகுறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி சூரியன் கரெக்டா பதினஞ்சாம் தேதியே நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. இதுவும் வந்து நான் ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல, அது வந்து ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு. அதே மாதிரி குருவும் ஆல்ரெடி பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. இதுல வந்துட்டு புதன் போயிட்டு ஆட்சி ஆகுறாரு. இந்த அமைப்பும் ஓரளவுக்கு ஓகே. அதே மாதிரி சுக்கிரன் இந்த மாதத்துல ஆட்சி. சுக்கிரன் வந்து ஐந்தாம் அதிபதி ஜீவனாதிபதி நமக்கு ஆட்சி நிலையில இருப்பாரு. அது ஒரு உன்னதமான அமைப்பு. இந்த ஜூன் மாதத்துல நான் பெரிய நெகட்டிவா பாக்குற ஒரே விஷயம் என்னன்னாக்கா செவ்வாய் கேது இணைவு, அதுவும் அஷ்டமத்துல இது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. மற்றபடி மற்ற கிரகங்கள்லாம் போர்ஷன் எடுத்திருக்கிறது ஓரளவுக்கு ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்கு. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜூன் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா இப்ப நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதி. சனி இந்த மாதத்துல மூன்றாம் இடத்துல தனித்த நிலையில இருக்காரு. அது நான் ஒரு பெரிய பலமா பாக்குறேன். எந்த கிரகத்துடைய ஆதிக்கமும் இல்லாம, எந்த கிரகத்துடைய கன்ஜெக்ஷனும் இல்லாம சனி மூன்றாம் இடத்துல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல அற்புதமான வெற்றியை கொடுத்துரும். புதிய முயற்சிகளை கண்டிப்பா பண்ணுவீங்க. உடைய லைஃப் ரிலேட்டடான விஷயங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்துல புதிய மாற்றங்களுக்கான அடித்தளத்தை இந்த மாதத்துல கண்டிப்பா போடுவீங்க. நிறைய பேருக்கு ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள நிறைய மாற்றம் ஏற்படும். அதுலயும் குரு பார்வை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. இரண்டாம் இடத்துல ராகு ஆல்ரெடி இருக்காரு. குடும்பத்துல ஒரு மாதிரியான குழப்பத்தன்மை ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பத்துல குழப்பத்தன்மை ஏற்பட்டு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த விஷயம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்தன்மையெல்லாம் வெளிப்படுற மாதிரி இருக்கும். ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு ரூபத்துல கண்டிப்பா மாற்றம் நிகழும். ஒரு சிலர் இடமாற்றம் ஆவாங்க, அல்லது ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்துல இந்த சொத்து பிரிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஃபேவரா இருக்கும். ஃபேமிலியில இந்த சொத்து ரிலேட்டடான பிரச்சனை பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த பிரச்சனை மாதிரி வந்து அது எண்ட் ரிசல்ட்டா உங்களுக்கு ஃபேவரா மாத்தி கொடுக்கும். அதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால பயப்பட வேண்டாம். முயற்சிகள்ல வெற்றி. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்காக முயற்சிகள் எடுப்பீங்க, உங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகள் எடுப்பீங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரான சுச்சுவேஷன் நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இப்போ வந்து எழுச்சி பெற்று நிற்கும். அதை நான் பெரிய பலமா இந்த மாதத்துல பாக்குறேன். அடுத்தது நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்து பத்துக்குரிய ஒரு கிரகம் நான்காம் இடத்துல இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்து. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தாய் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த குழப்பம், குளறுபடி, தாயாரால் ஏற்பட்ட மன வருத்தம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதே சமயத்துல செவ்வாய் நான்காம் அதிபதி பார்த்தோம்னா அஷ்டமத்துக்கு போறாரு. மேஜரா குறையுதுன்னு சொல்றதுக்கு இல்லை, ஆனா ஓரளவுக்கு ஓகே. பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். தாய் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கவலை எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மருத்துவ செலவுகளை மேற்கொள்வீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சிகளை அதிகமா பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை நீங்க ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கலாம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஜூன் பதினைந்துக்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும், ஐந்தாம் இடம் சுத்தமான நிலையில இருக்கும். அதுலயும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி ஆகிறாரு. சோ இந்த அமைப்பு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஜூன் மாதத்துல செகண்ட் ஹாஃபுக்கு மேல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கான ப்ரீ ஒர்க்கை இந்த ஜூன் மாதத்தோட பிகினிங்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட அந்த நல்ல செய்தி கிடைக்கும். ஒரு சில மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதுனால அந்த நல்ல செய்தியை நீங்க அறுவடை செய்யலாம். அதுக்கான பாக்கியத்தை இந்த மாதத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். நல்ல செய்தி கட்டாயமா உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டீங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்ல செய்தி கட்டாயமா கிடைச்சிரும். அதனால கவலைப்பட வேண்டாம். அதே போல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பிள்ளைகள் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், மேலும் இந்த பிரெக்னன்சியா இருக்கிறீங்கன்னா இந்த பிரெக்னன்சி சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைன்னா கொஞ்சம் கவனமா பொறுமையோட செயல்படுறது நல்லது. சூரியன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பாரு. அது அவ்வளவா நல்ல அமைப்பு கிடையாது. அதனால முதல் பதினைந்து நாள் கவனம் தேவை. பதினைந்தாம் தேதிக்கு மேல எல்லாத்துலயும் ஒரு சுப மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல், மன வருத்தம், பிள்ளைகளால ஏற்பட்ட தேவையில்லாத தொந்தரவுகள் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளோட அதிகமான ஆர்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்திருக்கலாம், அதெல்லாம் இந்த ஜூன் பதினஞ்சுக்கு மேல சரியாயிடும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து, காதல் உறவு சார்ந்த விஷயம், இதுல ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாமும் ஜூன் பதினஞ்சுக்கு மேல நமக்கு சரியாயிடும். அது வரைக்கும் பொறுமை நிதானமா செயல்படுறது நல்லது. ஜூன் பதினஞ்சுக்கு மேல இருக்கிற எல்லா குழப்பத்துக்கும் நமக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல், ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சிடும். அடுத்தது குரு ஆறாம் இடத்துல, புதன் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி, மேலும் சூரியனும் ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வரவும் ஓரளவுக்கு கணிசமா நல்ல நிலையில இருக்கும். அதே சமயத்துல விரைய செலவு கண்ட்ரோலே பண்ண முடியாது. நிறைய விரைய செலவு மாத்தி மாத்தி வர மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் இந்த மாதத்துல லம்சமா ஏதாச்சும் அமௌண்ட் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. எப்பயோ நீ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்த விஷயங்கள் இப்போ கிளைம் ஆகும். எல்ஐசில ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்போ கிளைம் ஆகும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல மறைமுகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் நீண்ட நாள் உழைப்புடைய அங்கீகாரம். ஸோ இந்த அமைப்பு எல்லாமே பார்த்தோன்னா இப்ப கிளைம் ஆகும். உங்களுக்கு ஒரு லம்சமா ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்தை வித்து ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுவுமே இந்த மாதத்துல மே பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சாத்தியமாக மாறுது. பூர்வீக சொத்து விற்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு லம்சமா அமௌண்ட் கிடைக்கும். What ever இந்த திடீர் விபரீத ராஜயோகம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் இந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே போல புதன் ஆட்சியாக இருக்காரு. வரக்கூடிய பொருளாதாரத்தை சேஃப்டி பண்ணணும், நல்ல நிலையில அதை யூஸ் பண்ணணும், நல்ல விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்தணும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் பிரச்சனை இப்போ அப்படியே அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த மாதத்தோட எண்ட்ல இந்த கடன் சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மேஜரா இருக்கிற பிரச்சனையெல்லாம் இப்போ குறைப்பீங்க. பொருளாதார ரீதியா மேஜரா உங்களுக்கு இதெல்லாம் தலைவலி மாதிரி தெரிஞ்சதோ அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ குறைப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அதே போல ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலயே ஆட்சி நிலையில இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியா தொடர்ச்சியா ஒரு சில மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மருத்துவ செலவு தொடர்ற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே ஹெல்த் ரீதியா நம்ம கான்சியஸா இருக்கணும். அதை நான் அடுத்தது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. முதல் ஆறு நாட்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும். ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து அஷ்டமத்துக்கு போயிடுவாரு. ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்தோம்னா அவ்வளோவா பெட்டர்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. நாலு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமத்துல, அதே மாதிரி கேதுவோடு இணைகிறாரு, அஷ்டம கேதுவோடு இணைகிறாரு. ஸோ இந்த அமைப்புமே நமக்கு ஒரு மாதிரி குற்றமான ஒரு நிலையை தான் குறிக்குது. எனவே இந்த வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயத்திலும் நம்ம டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி அது அப்படியே ஒரு மாதிரி கன்ஜெக்ஷனா தான் எடுத்துட்டு போகுது. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோட கவனத்தோட அப்படியே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவங்க கூட எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம ஒரு மனக்கசப்பு இல்லாம அவங்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். மற்றபடி செவ்வாய் கேது இணைவு ஹெல்த் ரீதியா ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா பண்றது வாய்ப்புகள் அதிகம். அதுலேயும் நான்காம் அதிபதி பிளஸ் பதினோராம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. வரக்கூடிய பொருளாதாரங்கள், சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம்லாம் அப்படியே மருத்துவ செலவா கன்வெர்ட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். போன மாதத்தோட கண்டினியூட்டி இந்த மந்த்ல இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு பராமரிப்பு செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவு குறையும். தேவையில்லாத தண்ட விரைய செலவு குறையும். எதிர்பாராத செலவுகள்லாம் குறையும். ஹெல்த்ல டிஃபால்ட்டா கவனமா இருங்க. நல்ல உணவுப் பொருட்களுக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நல்ல பொருட்கள் அதிகமா வாங்கி சாப்பிடுங்க. நல்ல பழங்கள், காய்கறிகள், ஹெல்த்துக்கு நல்ல தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த ஹீமோகுளோபின் லெவல்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் கேது இணையும் போது அதுலயும் அஷ்டமத்துல செவ்வாய் கேது இணைகிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. எனவே இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு ரத்த காயங்கள் ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு. எனவே அது சம்பந்தமான ஆக்டிவிட்டியில ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இந்த கம்பெனில ஒர்க் பண்றீங்க, இந்த மிஷின் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் ஒர்க் பண்றீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கொஞ்சம் அலட்சியம் இல்லாம செயல்படுங்க.
மேலும் கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல டிஃபால்ட்டா கவனமா இருங்க. கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள், வருத்தங்கள் வந்துட்டு போகலாம். மேலும் மூத்த மகன், மூத்த மருமகன், மூத்த சகோதரத்துவம் இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை எல்லாத்துலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது. பொதுவா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வார்த்தைகள்ல ஒரு லிமிடேஷன் இருக்காது. பேச்சு வார்த்தைகள் நம்ம இந்த மாதத்துல நிதானமா டிராவல் பண்றது நல்லது. குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம். இந்த நேரத்துல பேசுறதுக்கே அலுப்பான ஒரு மனநிலை இருக்கும். பேசி பேசி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலிப்பு நிலைக்கு இது எடுத்துட்டு போகும். அதான் நிறைய பேர் பேசுறதுக்கே அலுப்புப்படுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான். இருப்பினும் நம்ம வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. இந்த நேரத்துல டக்கு டக்குன்னு கோபம் வரும். அதுலயும் செவ்வாய் வந்து கேதுவோட இணையிற அமைப்புலாம் வந்து கோப உணர்வு அதிகமா தூண்டும், அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம். இதெல்லாம் டிஃபால்ட்டா இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது முயற்சி பண்ணுங்க. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, இந்த அமைப்பு வந்து பார்த்தோன்னா ரொம்ப நல்ல அமைப்பு. இதுல வந்து புதன் வந்து நமக்கு ஆட்சி நிலையில இருப்பாரு. எனவே இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சுப விரை செலவுகள் இருக்கும். நிறைய பேர் வெளியூர், வெளி மாநிலம், இடமாற்றமாகி படிக்கிற ஒரு அமைப்பு, கல்வி சார்ந்த வகையில நிறைய செலவு செய்யற ஒரு அமைப்பு, அது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஏற்படலாம். ஒரு ஆள் அந்த மாதத்துல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரைய செலவுகள் இருக்கும். மற்றபடி மாணவ மாணவிகள் படிப்புல பெரிய அளவுல குழப்பத்தெல்லாம் சந்திக்க மாட்டாங்க. இந்த மாதத்துல தெளிவோட புரிதலோட பிளானிங்கை கரெக்டா எடுத்துட்டு போவாங்க. அந்த அமைப்புலாம் நல்லா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பராமரிச்சாலே போதும். இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். குறிப்பா மாணவ மாணவிகள் உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கவனமா செயல்படுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கும். நீங்க ஹெல்த்ல கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியாது. எனவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருங்க. அது மாதிரி இந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட தான் நம்ம கடந்து வரணும். திருமண முயற்சிகள்ல டக்குன்னு ஒரு நல்ல செய்தி கிடைக்காது. அப்படியே நல்ல செய்தி கிடைச்சாலும் அது ஏதோ ஒரு மாதிரி ஜவ்வா இழுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி குழப்பத்தன்மையோட தென்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் சரி ஒரு மாதிரியான குழப்பத்தன்மை, ஒரு கோபமான உணர்வு, உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இதுதான் அதிகமா இருக்கும். இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எஸ்னு ஒரு கமெண்ட் கொடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்கள், திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்து வர்றது நல்லது. அதுவே உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஓவரால் அந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல மட்டும் நீங்க டிஃபால்ட்டா கவனமா இருங்க. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படியோ சாதகமா மாறிடும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, அதுல மட்டும் கான்சியஸா கவனமா இருங்க. இது உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, முன்கூட்டியே நம்ம பலன்கள் சொல்றோம். நீங்க முன்கூட்டியே இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த டைமிங்ல நீங்க கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை நீங்க நார்மலா நீங்க பண்றதுக்கு ஒரு ஏதுவான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஒரு கெயின் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம இப்ப இருக்கிற நிலையிலேருந்து கீழ் நிலைக்கு போயிடக்கூடாது. ஸோ அதை மட்டும் நம்ம பராமரிச்சுக்கணும். எனவே இந்த டைமிங்ல ஹெல்த் ரிலேட்டடா தான் ஏதாச்சும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். எனவே அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்லது. பயப்பட வேண்டாம். ஹெல்த்தியா சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. முடிந்தவர்கள் சின்ன சின்ன நடைப்பயிற்சி, உடற்பயிற்சிகளை செய்யுங்க. மெடிடேஷன் கட்டாயமா பண்ணணும். மூச்சு பயிற்சி அதிகமா பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸை கொடுக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு மேல நம்பிக்கை உள்ளவங்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய மைண்ட் எங்க போனா ரிலாக்ஸா இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு என்ன கூடுதல் சிறப்பான பலன்களை கொடுக்கும். எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நல்லபடியா நல்ல விஷயமாவே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும். நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா guru peyarchi நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி ஏ டு இசட் உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம் எல்லாத்துக்குமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.